கலை அழிஞ்சிடக்கூடாது, கலாச்சாரம் மாறிடக்கூடாது, அதுதான் என்னோட கொள்கை. இது எங்கேயுமே கிடைக்காது, ஆனைமலையில மட்டும்தான் கிடைக்கும். ஆடி 18க்கு குழந்தைகள் வந்து வெடிச்சு விளையாடுவாங்க.
அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும் ஆடி 18 வாழ்த்துக்களோட இன்னைக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயத்தை பத்தியும் உடனே ஷேர் பண்ண போறேங்க. நம்ம நாட்டில் பாரம்பரியமான நிறைய விஷயங்கள் அழிஞ்சிட்டு வருதுங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த பாரம்பரியத்தை மக்களிடத்துல சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி 18 அப்படின்னு சொன்னாலே எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா Papittankulal அப்படின்னு ஒரு விஷயம் தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஆடி 18 அப்படின்னு சொன்னாலே Pollachi அதனை சுற்றியுள்ள ஏரியாக்கள் எல்லாம் இந்த Papittankulal வெடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. சமீப காலமாக இது அழிஞ்சிட்டு வந்தாலும் ஓரிரு இடங்கள்ல இது வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான இடம் தாங்க எழில் கொஞ்சம் ஆனைமலை. சீரியஸ்லி இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மறக்காம இந்த வீடியோ முழுசா பாருங்க. நம்ம பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்க குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி கொடுங்க. அந்த காலத்துல குழந்தைகளை எல்லாம் எங்கேஜிங்கா வச்சுக்கிறதுக்கு எக்கச்சக்கமான விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இருந்துச்சுங்க. ஆடி 18 அப்படின்னு சொன்னாலே எங்க ஊர்ல நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த Papittankulal தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பார்க்க பல வண்ணங்கள்ல கண்ணை பறிக்கிற இந்த பாப்பிட்டாங்குழலை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் இதோட காஸ்ட்டை சொல்றேன் கேளுங்க. இப்ப பாத்தீங்கன்னா 100 ரூபாய், 200 ரூபாய், 250 ரூபாய் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த Papittankulal வித்துட்டு இருக்காங்க. இப்ப யாருமே இது பண்றதில்ல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தாங்க இதோட ரேட்டும் அதிகமாயிருச்சு. இதோட ரேட் அப்படிங்கறத தாண்டி இதுக்கு பயன்படுத்துற மூலப்பொருட்கள் பாத்தீங்கன்னா இப்ப அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கிறது இல்லைங்க. அதனாலதான் இது அவ்வளவு ரேட்டு. இதுக்கு மேல கலர் கலரா பேப்பர் சுத்தி இருக்காங்க இல்லையா, அந்த பேப்பருக்கு உள்ள என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா பனை ஓலை தான் சுத்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த பனை ஓலைக்கு கீழே இருக்கிற குச்சி பாத்தீங்கன்னா மூங்கில் குச்சிங்க. இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சவுண்டு வர்றதுக்காக ஒரு காய் பயன்படுத்துவாங்க. இந்த காய் தான் மெயின்னு சொல்லாங்க. இந்த காய் இல்லைன்னா பாப்பிட்டாங்குழல பயன்படுத்த முடியாது. ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல இருக்கிற வேலிகள்ல இதெல்லாம் அசால்ட்டா கிடைச்சிட்டு இருந்த ஒரு பொருள் தாங்க. ஆனா இப்பெல்லாம் நகரமயமாதல் காரணமாக இதெல்லாம் வெட்டி வீசிட்டாங்க. இப்போ இதெல்லாம் மலைப்பகுதியில் போய் பறிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பாக்கெட்டோட ரேட்டு மட்டுமே பாத்தீங்கன்னா 50 ரூபாய். இதை வச்சு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா இந்த காயை அந்த மூங்கிலோட ஓட்டையில வச்சு ஒரு அடி அடிச்சிங்கன்னா அது எண்டில் போய் நின்றுங்க. மறுபடியும் பாத்தீங்கன்னா இன்னொரு காய் வைக்கிறக்குள்ளேயே அந்த ஓட்டைக்குள்ள பாத்தீங்கன்னா ஏர் ஃபுல்லா சர்க்குலேட் ஆகி நின்றும். மறுபடியும் அந்த காயை வச்சு நீங்க அடிக்கும் போது டப்புன்னு ஒரு சவுண்டு வருங்க. இதுதாங்க அந்த விளையாட்டு. சத்தம்னா சும்மா சாதாரணமா வராதுங்க. ஒரு சீனி வெடி வெடிச்சா எந்த அளவுக்கு சத்தம் வருமோ அந்த அளவுக்கு சத்தம் வரும். இன்னைக்கு ஆடி 18 எல்லாத்துக்குமே லீவ் இல்லையா, தன்னோட குழந்தைகளுக்கும் தன்னோட பாரம்பரியத்தை இங்க ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இப்போ நம்ம டாப்டாங்குழல்லாம் வாங்கினது பாத்தீங்கன்னா அந்த பையன் செஞ்ச டாப்டாங்குழல் தாங்க. எல்லாமே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. உடனே இதை பாக்குறவங்க குழந்தை தொழிலாளி அப்படின்னு எல்லாம் நினைச்சுக்காதீங்க தயவு செஞ்சு. இந்த பொருட்கள் எல்லாமே வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க கிடைக்கும். இன்னைக்கு அந்த பையனுக்கும் லீவ் நாள், அவங்க தாத்தா கூட சேர்ந்து அவன் ஹெல்ப் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கான். நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அப்பா என்னை கூட்டிட்டு வந்து Papittankulal பாத்தீங்கன்னா இந்த ஆடி 18 அன்னைக்கு காலையிலேயே வாங்கி கொடுத்துருவாரு. ஆனா வருங்கால சந்ததியினர் ஏன் என் குழந்தைக்கே இது கிடைக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்பவும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை இவர் வித்துட்டு இருக்காரு. நானும் என் குழந்தைக்காக வாங்கிட்டு வந்தேன். இந்த பாப்பிட்டாங்குழலை பத்தின இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை அதை விற்கிறவரே நம்ம கிட்ட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தாரு. பாரம்பரியத்துக்காக இந்த மாதிரி அருமையான ஒரு முயற்சியும் எடுத்துட்டு இருக்காரு.
இது வந்து பாப்பாங்குளம்னு பேர், இதுக்கு பேரு. இது எங்கேயுமே கிடைக்காது, ஆனைமலையில மட்டும்தான் கிடைக்கும். ஆடி 18க்கு குழந்தைகள் வந்து வெடிச்சு விளையாடுவாங்க.
இதோட ஸ்பெஷாலிட்டியே வேற எங்கேயுமே கிடைக்காது, ஆனைமலையில மட்டும்தான் கிடைக்கும். இந்த சிறப்பு அம்சம் என்னன்னாக்கா ஒரு காய் வச்சு ஃபர்ஸ்ட் உள்ள அப்ளை பண்ணி அடிச்சிடணும். அது அங்கே நின்றுக்கும், ஏர் உள்ள போய்க்கும். ரெண்டாவது ஒரு காய் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்றப்ப படார்னு இது வழியா காய் ரிலீஸ் ஆகும், சவுண்டு கேட்கும். இதுதான் குழந்தைகளுடைய விளையாட்டு, வேற எங்கேயும் கிடைக்காது. அதுதான்.
இதுல என்னென்ன வகைகள்லாம் இருக்குன்னா?
இப்போ இது வந்து 250 ரூபா ரேஞ்சு வருகிறது. மணிப்பாப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாதா குழல் 100 ரூபாய்ன்னு சொல்லுவாங்க. 100 ரூபா ரேட்டு, அவ்வளவுதான். ரெண்டாவது காய்க்கு பார்த்தோம்னாக்கா அது இங்க முதல்ல மாதிரி கிடைக்கிறது இல்லை. கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அலையிறதுனால காய்க்கு இப்போ ரேட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க மக்கள். எல்லாம் அழிச்சு போடுறாங்க, வேலிகளை போட்டுடுறாங்க. முன்ன மாதிரி இயற்கை இல்லை, விடுறது இல்லை. அதனால் நாங்க ரிஸ்க் எடுக்கிறதுனால காயும் கூட விலைக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். அது ஒரு 50 ரூபா ரேஞ்சுக்கு கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
நன்றி. இன்னும் பாரம்பரியம் மாறாம பண்ணிட்டு இருக்கீங்க.
அது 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 ஒரே ஒரு இதுதான் நம்ம கான்செப்டே அதுதான், கலாச்சாரம் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் மெயின். வந்து நான் வள்ளி கும்மி பாட்டு வாத்தியாரு, கும்மி பாட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன், குழந்தைகளுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி ரெண்டையும் பார்த்துக்கிறேன். கலை அழிஞ்சிடக்கூடாது, கலாச்சாரம் மாறிடக்கூடாது, அதுதான் என்னோட கொள்கை.
நன்றி நன்றி. நான் மைக் எதுவும் கொண்டு போகாதனால அவர் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக கேட்காம இருந்திருக்கலாம். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, பாரம்பரிய விஷயங்களை நாங்கள் இன்னைக்கு வரைக்குமே காத்துட்டு வந்துட்டு இருக்கோம். முக்கியமாக பாரம்பரிய விஷயங்களை மக்களே அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் அவர் ஷேர் பண்றாரு. அது உங்க எல்லாத்துக்குமே தெரியுதா? இந்த ஒரு நாள் விற்கிறதுக்காக இவங்க 3 மாசமா மெனக்கெட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இதுல இருந்து தெரிய வருதுங்க. Pollachi பக்கம் பாத்தீங்கன்னா 80ஸ்ல பிறந்தவங்க, 90ஸ்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இந்த Papittankulal அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாம இருக்காது. ஆனா இப்ப ஜென்ரேஷனுக்கெல்லாம் பாப்பிட்டாங்குழலை பத்தி தெரியுமான்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாதுங்க. பப்ஜி இந்த மாதிரி கேம்ஸ் பத்தி கேளுங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரி பாரம்பரியமான விளையாட்டு நம்ம ஊர்கள்ல எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியவே தெரியாதுங்க. இந்த வீடியோ பாக்குற உங்களோட குழந்தைகளுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய விளையாட்டு இருந்துச்சு, இது பேர் Papittankulal அப்படின்னு சொல்லி கொடுங்க. Pollachi அதுக்கு பக்கம் இருக்கிற எல்லாத்துக்குமே ஆனைமலைங்கிறது நியரஸ்ட் ஸ்பாட்டா தாங்க இருக்குது. Aadi 18 அன்னைக்கு ஆனைமலையில இந்த பொருள் கண்டிப்பா கிடைக்கும். வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுங்க. நம்ம பாரம்பரியத்தை நம்ம மறந்துடக்கூடாதுங்க. இன்னைக்கு எங்க ஊரோட பாரம்பரியத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.